அனைவருக்கும் வணக்கம். vijaysethupathi mahaRaja படத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.
விஜய் சேதுபதி பொறுத்த வரைக்கும் ரணசிங்கம் படத்துக்கு பிறகு அவர் இந்த தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படத்தை, நல்ல ஒரு மெசேஜை அவர் இன்னும் கொடுக்கல, அப்படித்தான் நமக்கு சொல்ல முடியும். அந்த இடையில தான் அவர் ஹிந்தி, தமிழ் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி தன்னை படம் நடிக்க வச்சார். ஆனால் ஹிந்தியில அவர் எதுக்கு தான் போனான்னு எனக்கு புரியல இன்ன வரைக்கும். ஏன்னா ஹிந்தியில அவருடைய முகராசிக்கு ஹிந்திக்கு அவர் எடுபடவே மாட்டாருன்னு தான் நான் அங்கேயும் நல்ல வில்லத்தனம் மெர்சல் பண்ணிட்டாரு அப்படிதான் சொல்லணும். ஆனால் அவருக்கு நினைச்ச மாதிரி படம் எங்கேயுமே ஓடலை. அப்படித்தான் கொஞ்ச நாளைக்கு தடுமாறிட்டு வந்தாரு விஜய் சேது. அப்படி ரணசிங்கம் படத்துக்கு பிறகு அவரை வச்சு ஒரு நல்ல படம் எதிர்பார்க்க முடியுமா என்று எதிர்பார்த்து இருக்கும் போதுதான் அவருக்கு 50வது படம் மகாராஜா படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே அந்த படத்துடைய கதையை சொன்னா உண்மையிலே சஸ்பென்ஸ் எல்லாம் அப்படியே உடஞ்சிரும். ஏன்னா அப்படித்தான் இருக்கு படத்துடைய ஒரு சஸ்பென்ஸ். அந்த அளவுக்கு படம் ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி முடித வரைக்கும் படம் ஒரு விறுவிறுப்பு, ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு சின்ன ஒரு மைல்கல். அதாவது சில கருத்துக்களை இன்னைக்கு நம் நாட்டில் எந்த அளவுக்கு ஒரு அஜராகங்கள், அக்கிரங்கள், போலீஸ் நடவடிக்கைகள் எல்லாமே பட்டு பட்டு உடைக்கிற ஒரு சினிமாவாக வந்திருக்கிறது இந்த படம். இந்த படத்தை மற்ற படத்தோட ஒப்பிட்டு நமக்கு பேசணும்னா எந்த படத்து கூட ஒப்பிட முடியாது. இது ஒரு தனி ரகம் பிடித்த ஒரு படமாக மகாராஜா இருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பிறகு விஜய் சேதுபதிக்கு இந்த படம் பெரும் தூக்கலாக இருக்கிறது. விஜய் சேதுபதி நடிப்பும் ஃபர்ஸ்ட் மார்க்காக இருக்கிறது. இந்த படத்துல முக்கியமான ஒரு காமெடி நடிகரை நமக்கு இங்கே சொல்ல வேண்டும். ஏன்னா சிங்கம்புலி. சிங்கம்புலி யாருக்கு தெரியும்? சிங்கம்புலி ஒரு காமெடி நடிகராக தான் நமக்கு தெரியும். அவரு உண்மையிலேயே ஒரு படம் அஜித்தை வச்சு எடுத்திருக்கிறார், ரெட்டு படம். ஆனா அந்த படம் அவருக்கு பெரிய கை தூக்கலை. அதுக்கப்புறம் தன்னுடைய நடிப்பை காமெடியாக கொண்டு வந்து காமெடி கலந்து நடிச்சு தான் நமக்கு பார்த்துருக்கோம். ஆனா இதுல நெகட்டிவா பல விஷயங்களை பண்ணிருக்கிறார். நெகட்டிவா ஒரு 20 நிமிஷம் படத்துல வந்தாலும் அவரை பத்தி பேசுறது ஒரு 300 நிமிஷம் நமக்கு இந்த படத்துல அவரை பத்தி பேசலாம். அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் கொடுத்திருக்கிறாரு இந்த படத்தோட ஒரு நெகட்டிவ் ரோலாக. இந்த படத்துக்கு பிறகு அவருக்கு ஒரு நெகட்டிவாக சில விஷயங்களை நமக்கு பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு இந்த படத்துல நிறைய விஷயங்களை அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பும் நமக்கு பாராட்ட தகுந்த மாதிரி இருக்கிறது. இதுதான் இந்த மகாராஜாவோட ஒரு ஹைலைட்டாக இருக்கிறது. இந்த படத்துடைய ஒவ்வொரு கதைகளை நமக்கு விளக்கணும்னு சொன்னா படத்துடைய நமக்கு பார்க்க வேண்டிய சில தூண்டுதல்கள் வந்து ஃபர்ஸ்ட்ல அது உடஞ்சி போயிடும். படத்துடைய விறுவிறுப்பும் ஆரவாரமும் நமக்கு கைதட்டலும் தேட்டரில் கிடைக்கிற கைதட்டலும் தான் இந்த படத்துடைய ப்ளஸ் மார்க்குன்னு சொல்ல முடியும். ஆனால் 50வது படம் இப்படி தான் கொடுக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு விதி விஜய் சேதுபதிக்கு நல்ல ஒரு ராசி படமாக இது அமைஞ்சிருக்கு. விஜய் சேதுபதி ஃபர்ஸ்ட் கோலி மார்க்காக இந்த படத்தை அவர் நடிச்சு நமக்கு கொடுத்திருக்கிறது மிக முக்கியமான ஒரு படமாக அவர் கெரியர்லேயே இது ஒரு மிக முக்கியமான ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கிறது. இந்த படத்தை பத்தி நம்ம கதை ரொம்ப சொல்ல முடியாது. படத்தோட இசைகள், பேக்ரவுண்டு, அவருடைய நடிப்பு ஆக மொத்தம் ஒரு லட்சுமி லட்சுமின்னு சொல்லி ஒரு கதையை கொண்டு வந்து திருப்புறாரு. அந்த கதையை எதற்காக திருப்புறாரு, அந்த லட்சுமின்னு சொல்ற ஒரு இதை வச்சு என்ன பண்ண போகிறார் என்பதுதான் நமக்கு ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். அது எப்போ உடையுது, அப்பதான் அந்த படத்துடைய திருப்பங்கள் நிறைய திரும்புகிறது. அந்த அளவுக்கு இந்த மகாராஜா படம் நமக்கு பார்க்க முடிகிறது. இந்த மகாராஜா படத்தை பொறுத்த வரைக்கும் சேனல்ல வந்து அவருடைய அந்த படத்துடைய ஒரு கதையை அங்கமாக சொல்லியிருக்கலாம். ஆனா சொன்னா உங்களுக்கு கூட ஒரு படம் பார்க்குற ஒரு இன்ட்ரெஸ்ட் கெட்டு போயிடும். அந்த அளவுக்கு இந்த படத்தோட சில விஷயங்கள் இருக்கு. இந்த படத்தை நான் பார்த்த அளவுக்கு உண்மையிலே கண்ணீர் வடிச்சிருக்கேன். அந்த அளவுக்கு இந்த படத்துடைய ஒரு யதார்த்தங்களும் பின்னணிகளும் சின்ன ஒரு விஷயம். ஆனா 300 ரூபா 400 ரூபா பொருளுக்காக வேண்டி ஒரு போலீஸ்ல நமக்கு வந்து ஒரு கேஸ் கொடுக்கணுமா அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு மேட்டரை நமக்கு இங்க ஒரு பெருசுபடுத்தி அதை ஒரு சினிமாவா எடுத்து நமக்கு மக்கள் கண் முன்னால நிறுத்தி இந்த அளவுக்கு ஒரு ப்ளஸ் மார்க் வாங்கியிருக்கிறது. உண்மையிலே அந்த டைரக்ஷனை பாராட்ட வேண்டும். நமக்கு சொல்றோம் 300 ரூபா 400 ரூபா பொருள்னு, ஆனா 300 ரூபா 400 ரூபா பொருளை தான் நம்ம உயிரே இருக்கிறது. அந்த அளவுக்கு சில விஷயங்கள் அங்கே இருக்கிறது. அதை மைக்கெல்லாம் கொண்டு வந்து இந்த படத்தை அவர் திசை திருப்பியிருக்கிறார். அது போலீஸ் ஸ்டேஷன்ல அப்படி போலீஸ்கள் வந்து கேட்கிற கேள்வி, உனக்கு ஒரு 300 ரூபா பொருளுக்கடா நாங்க கேஸை எடுத்து இதை விசாரிக்க செல்லணும் அப்படின்னு சொல்லி பல கொஸ்டின்கள் இந்த படத்துல எழும்போது கைத்தட்டல், ஆரவாரங்கள், மக்கள் அதை ரசிச்சு பார்க்கிற விதம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தமிழ் சினிமா கொஞ்சம் தூங்கி நிற்கிறோம் தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த படம் நம்ம கண் முன்னே நிறுத்திருக்கிறது ஒரு விஷயமாக. படத்தை பார்க்கும்போது உண்மையிலே சீட்டை விட்டு நமக்கு செல் நோண்டவோ இல்லது ஒரு புக்ஸ் படிக்கவோ என்ன ஒரு போர் அடிக்கிற தலையை சொரியவோ ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. படம் நம்மளை ஈர்த்து கொண்டே போகிறது தொடக்கம் முதல் கடைசி வரைக்கும். இந்த படத்தை நீங்க தியேட்டர்ல போய் தான் நீங்க பார்க்கணும். இந்த படத்துடைய சில கருத்துக்களையும் கதைகளை நமக்கு சொல்ல இருந்தா உங்களுக்கு அது உள்ள பார்க்குற உள்ள ஒரு இன்வால்மெண்ட் போயிடும். அதுக்காக தான் இந்த கதையை நமக்கு வந்து விளக்க முடியாமல் இருக்கு. இந்த கதையை நமக்கு விளக்க முடியாது. இது நாட்டில் நடக்கிற அநியாயத்தின் அக்கிரமாக நடக்கின்ற சில விஷயங்களை பட்டு பட்டு உடைக்கிற ஒரு சினிமாவாக இன்னைக்கு கருதப்படுகிறது. அதனால இந்த வீடியோவின் விமர்சனத்தை, இந்த படத்தின் விமர்சனத்தை நான் சொல்வதற்கு முன் வந்திருக்கிறேன். இந்த படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த படத்துடைய விமர்சனத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறேன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதை பத்தி நம்ம மீண்டும் பேசுவோம். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் விடைபெறும் பி பெஞ்சமின்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.